Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்னைக்கு நம்ம சேனலில் போகி பண்டிகையை வீட்டில் எதுக்காக கொண்டாடப்படுறோம் அப்படின்றது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரியும். இதே மாதிரி நிலம் வச்சிருக்கிறவங்க இந்த போகி பண்டிகையை எப்படி அவங்க கொண்டாடுவாங்கன்றதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் வீட்டு நிலத்துக்கு போகி பண்டிகை என்று என்ன பண்ணுறோன்றதை தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகி பண்டிகை அன்னைக்கு விவசாயம் பண்ணுறவங்க அவங்களுடைய நிலத்துல போய் பொங்கல் வைப்பாங்க. இந்த பொங்கல் எதுக்காக வைக்கிறாங்கன்றதை தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். போகி என்பதே மழையின் கடவுளான இந்திரனை வழிபடுவதற்குரிய நாள் என இந்த சாத்திரங்கள் சொல்கின்றனர். இந்த நாளில் விவசாயிகள் தங்களின் விவசாயம் செழிக்க நல்ல மழை அருள வேண்டும் என வேண்டி கொள்வதே வழக்கம். ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்க செல்வ வளங்களை நிறைவதற்கு இந்திரனை அருள் செய்யும் நாள் என நம்பப்படுகிறது. இது இந்திரனுக்கு மிகவும் பிடித்தமான நாளாக சொல்லப்படுகிறது. இயற்கைக்கு நன்றி செலுத்தி அவற்றின் ஆசியை பெற நாளாக போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. விவசாயிகளுக்கு போகி என்பது ஒரு விவசாய சூழ்ச்சியை நிறைவு செய்வதையும் செழிப்பான புதிய அறுவடைக்கான நம்பிக்கையும் குறிக்கிறது. நாங்கள் எங்களுடைய நிலத்துக்கு ஆட்டோவில் வீட்டிலேருந்து கிளம்பியிருந்தோம் பொங்கல் வைக்கிறதுக்காக. நான், அம்மா, என் பொண்ணு, அண்ணன் பசங்க, தம்பி பசங்க எல்லாருமே சேர்ந்து எங்களுடைய நிலத்துக்காக பொங்கல் வைக்கிறதுக்கு அப்படியே போயிட்டுருக்கோம். போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கிராமமே விவசாயம் பண்ணுறது தான். அப்படியே பார்த்துட்டே வாங்க போகலாம். இப்போ நாங்கள் எங்களுடைய நிலத்துக்கு வந்துட்டோம். எங்களுடைய நிலத்துல என்ன போட்டிருக்காரு அப்பான்னு பார்த்தீங்கன்னா பொன்னி அரிசி போட்டிருக்காரு. இது அறுவடை பண்ணுற டைம் ஆயிடுச்சு. லைட்டாக மழை இருக்குதுன்றதுனால ஒரு வாரம் கழித்து இது எல்லாமே அறுவடை பண்ணுவாங்க. பொன்னி அரிசி வந்து அறுவடை பண்ணுறது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் கழித்து அறுவடை பண்ணுவாங்க. நிலத்துக்கு போனால் இந்த வரப்பு மேலே நடக்கிறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த இயற்கையை ரசிச்சுட்டு அந்த பச்சை பசேல்னு இருக்கிறத பார்த்துட்டே நடக்கிறப்ப அது ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இப்போ அறுவடை பண்ணுற டைமுன்றதுனால அந்த பச்சை பசேல்லாம் இருக்காது. எல்லாமே வந்து இப்போ அறுவடை பண்ணுற டைம் வந்ததால் எல்லாமே அப்படியே சாஞ்ச மாதிரி தான் இருக்கும் நெல். நிலத்துல பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு மேலே நடக்கிறது பழக்கமானவங்களால மட்டும்தான் இது வந்து ஈஸியாக நடக்க முடியும். பழக்கம் இல்லாதவங்க கீழே இறங்கி இறங்கி ஏறி இந்த மாதிரி தான் நடப்பாங்க. நாங்களும் அப்படி தான் நடந்து போயிட்டு இருந்தோம்.
இப்போ அம்மா பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கல் அன்னைக்கு முத நாள் போகி அன்னைக்கு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அவங்க நிலம் வச்சுருக்கவங்க அவங்க நிலத்துக்கு தான் ஃபஸ்ட்டு பொங்கல் வைப்பாங்க. அவங்களுக்கு கடவுளே அதுதான் அப்படின்றதுனால அங்கே தான் ஃபஸ்ட்டு பொங்கல் வைப்பாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து தைத்திருநாள் அன்னைக்கு பொங்கல் வந்து வீட்டில் வைக்கிறது. அப்பா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்தே விவசாயம் பண்ணுறவரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தார். அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறமா வீட்டில் என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா விவசாயம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். விவசாயம் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான வேலைங்க. அவங்க அந்த சேத்துல இறங்கி வேலை செய்யறதுனால மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக சாப்பிடவே முடியும். அவ்வளோ ஈஸியான வேலை கிடையவே கிடையாது விவசாயம் பண்ணுறதெல்லாம். அது நிலத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூச்சி இருக்கும். அது கடிக்கிறப்போ ஸ்கின் அலர்ஜி அதிகமாகும். அப்பாவுக்கும் ரெண்டு மூணு வாட்டி ஸ்கின் அலர்ஜி ஆயிருக்கு. கால் எல்லாமே ஒரு மாதிரி ப புள்ளி புள்ளியாக ஆகிடும். ரொம்பவே கஷ்டமான வேலை. அப்பா செய்கிறப்ப தான் அதோடைய கஷ்டமே எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அதனால தான் நாங்கள் எங்கள் பசங்களுக்கு இங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் காட்டுறோம், எவ்வளோ கஷ்டம் விவசாயம் பண்ணுறது, சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லி நம்ம பசங்களையும் வளர்க்கணும். எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி மூணு மணிக்கு ஏஞ்சி நிலத்துல தண்ணி பாய்ச்சறதுக்காக போவாங்க. எங்கள் வீட்டிலேருந்து இருபது கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அது பைக்கில் போவார். பயமாக இருக்கும் அவர் போயிட்டு வர வரைக்கும். நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா மழைலாம் வந்துச்சுன்னா அவங்க வந்து ஒதுங்கிறதுக்காக ஒரு கொட்டா மாதிரி போட்டு அங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காரத்துக்காக அப்பா கட்டில் போட்டு அதை ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கே தான் நாங்கள் உட்காந்துருந்தோம். அம்மா வந்து பொங்கல் வச்சுருந்தாங்க. இப்போ பொங்கல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறமா பம்பு செட் கிட்ட தான் வந்து பூஜை பண்ணணும், கிணத்துக்கிட்ட. அங்கே தான் இப்போ வந்து அம்மா வந்து பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வேப்ப மரம் இருக்குது. அங்கே தான் பூஜைக்கு எல்லாமே அம்மா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பூஜை பண்ணிவிட்டு பொங்கல் படைக்கிறதுக்காக அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ போகி பொங்கல் அன்னைக்கு நிலத்துல எதுக்காக பூஜை பண்ணுறோன்றத பற்றி சொல்கிறாங்க, அப்படியே கேளுங்க.
போகி பொங்கல் நிலத்துல கும்பிட்றது எதுக்குன்னா, எங்கள் குல தெய்வத்தை கும்பிட்ற மாதிரி. கடவுளுக்கு மொதல் தெய்வம் விவசாயிங்களுக்கு நிலம்தான். அந்த நிலத்தை முதல்ல கும்பிட்டுட்டு தான் அப்புறம் நான் வீட்டு பொங்கல் வைக்கணும். அதனால் மொதல் போகி பொங்கல் அவங்க நிலத்துல அவங்க குல தெய்வத்தை வச்சு கும்பிடணும். கும்ப அதான் பூமாதேவி தான் எங்களுக்கு குல தெய்வம். அந்த பூமாதேவிக்கு பொங்கல் வச்சாச்சு. சாமியே சரணம் ஐயப்பா.
அப்பா ஐயப்பருடைய பக்தர். நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு மேலேயே ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. எங்கள் ஊரில் ஐயப்ப பூஜை நடந்தாலும் சரி, மாலை போடுறதா இருந்தாலும் சரி, அப்பா கையில் தான் பண்ணுவாங்களே. பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த நிலத்தோடையே ஜாயின் பண்ணி தான் இருக்கோம். அந்த நிலத்தை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். நடந்து போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்றதால அப்படியே ஆட்டோலேயே அப்படியே போயிட்டுருக்கோம். நாற்று வந்து குண்டரிசி வந்து நாற்று நட்டுருக்காங்க. இப்போ தான் வந்து போ நாற்று நட்டு நாலு நாள் ஆகுது. இது தொண்ணூத்தொம்பது நாள் கழித்து தான் அறுவடை பண்ணுவாங்க குண்டரிசியை. இட்லி அரிசி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். ஆள் வச்சு நாற்று நட்டு இன்னைக்கு நாலு நாள் ஆகுது. தொண்ணூற்றி ஒன்பதாவது நாள் தான் அறுவடை பண்ணுவாங்க இதை. இது நல்லபடியாக வளர்ந்து வரணுன்ட்டு கடவுள்கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம். பக்கத்து நிலத்துல பார்த்தீங்கன்னா உளுந்து தான் போட்டிருக்காங்க. அதை தான் வந்து ஆட்டோக்கார அண்ணா வந்து அதை காமிக்கிறாரு, அது உள்ளே எப்படி இருக்கும் உளுந்து அப்படின்றத. போகி அன்னைக்கு எங்களுடைய நிலத்துல நாங்கள் போய் நல்லபடியாக எங்களுடைய குலதெய்வமான பூமாதேவிக்கும் மழை நல்லபடியாக பெய்யணுன்ட்டு இந்திரனுக்கும் வேண்டி ம பொங்கல் வச்சு படைச்சிட்டு இப்போ மழையின் தெய்வமான இந்திரனுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் நிலத்தில் வளம் மற்றும் செழிப்புடன் ஆசீர்வதிப்பார் என்று நம்பப்படுகிறது. இதையொட்டி விவசாயிகள் ஊரிய காலத்தில் மழை பெய்யவும் பயிர்கள் செழிக்கவும் வேண்டி போகி அன்னைக்கு முதல் பொங்கலை நிலத்துல வச்சு பூஜை பண்ணி முடிப்பாங்க. பொங்கல் வச்சு பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக பூஜை ரூமில் போயிட்டு சாமிக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம படைச்சி எட்டுன்னு வந்த பொங்கல்லாம் வச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்கள் நிலத்துல போய் பொங்கல் வச்சதை இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Lifestyle with mageshwari யை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.